அக்ஸருஹும் ஃபாசிகூன், மக்களில் அதிகமானவர்கள் பாவிகளாக இருக்கிறார்கள், மக்கள் அதிகமானவர்கள் முட்டாள்களாக இருக்கிறார்கள். இப்படி அல்லாஹு தாலா அதிகம் என்று சொல்கின்ற எல்லா இடத்திலும் மனிதனை தூற்றிக் கொண்டு பேசுகின்றான். மறுபக்கம் குறைவானவர்கள் என்று பயன்படுத்துகின்ற இடத்தில் கலீலம்மா தஷ்குரூன், அல்லாஹ்வை குறைவானவர்கள் மட்டும்தான் நன்றி செலுத்துவார்கள். கலீலம்மா ததக்குரூன், அல்லாஹ்வின் உபதேசங்களை குறைவானவர்கள் மட்டும்தான் ஏற்று நடப்பார்கள். கலீலம்மா யுமினூன், குறைவானவர்கள் மட்டும்தான் அல்லாஹ் ஈமான் கொள்வார்கள் என்பதாக குறைவை நல்லவர்களின் பக்கம் அல்லாஹ் தஆலா சேர்த்து காண்பிப்பான். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கடை வீதிக்கு செல்கின்றார்கள். அங்கே ஒரு சஹாபி இப்படி துவா செய்கின்றார், அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் அகல்லீன், யா அல்லாஹ் என்னை குறைவானவர்கள் ஒருவராக ஆக்குவாயாக. ஏன் இப்படி துவா செய்கிறார் என்பதாக கேட்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே நல்லோர்களை குறைவான எண்ணிக்கையின் பக்கம் தானே சேர்க்கின்றான். வ கலீலம் மின் இபாதிய ஷக்கூர், என் அடியார்களில் குறைவானவர்கள் மட்டும்தானே நன்றி செலுத்துகிறார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றானே. எனவேதான் அந்த குறைவானவர்கள் ஒருவனாக இருக்க வேண்டும் என்பதாக துவா செய்கிறேன் என்பதாக அந்த சஹாபி சொல்லி காண்பிப்பார்.